சூரிய பகவானின் ஆளுமைக்குள் உட்பட்டது இந்த சிம்மம் ராசி. தங்களை நம்பி எந்த ஒரு செயல்களையுமே செய்யக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட வாழ்க்கையில வந்து தோல்விகளை கூட அவங்களுக்கு சாதகமா மாற்றி அந்த தோல்வியிலிருந்து முன்னேறி வரக்கூடியவங்க சிம்ம ராசி அன்பர்கள் நீங்க. சூரியனின் ஆளுமையில் இருக்கக்கூடிய இந்த ராசி தன்னம்பிக்கை மற்றும் கர்வம் இரண்டுமே கொண்டது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ரொம்பவுமே தீவிரமா செயலாற்றி முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல இந்த கர்வம் குறைச்சலே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு இடத்துலையும் தன்னை யாருமே கொஞ்சம் இலக்காரமா பார்க்க கூடாது. அதே போல அவங்கள எந்த ஒரு இழிவான சொல்லும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமா இருப்பாங்க. அதையும் மீறி யாராவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட வாழ்க்கையிலிருந்து அந்த நபர்களை தூக்கி எறியுமே தயங்க மாட்டாங்க. சிம்மராசி அன்பர்கள் தங்களோட விருப்பத்தை எப்பொழுதுமே அவங்கள நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்க. கலை மற்றும் அழகியல் போன்ற துறைகள்ல ஆர்வம் உடையவங்களா இருப்பீங்க. சிம்மராசி அன்பர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சி மற்றும் இந்த கொண்டாட்டம் இதெல்லாமே விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க இருக்கக்கூடிய துறையில நீங்க தனித்துவமா தெரியணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே போல சிம்ம ராசிக்காரங்க தன்னை நம்பி வந்தவங்களை ஆதரிக்கக்கூடியவங்களாவும் அவங்கள கை தூக்கி விடுபவங்களாவும் இருப்பீங்க. இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க எதிரிகளை எப்பொழுதுமே புறம் தள்ளிடுவாங்க. சொந்த உழைப்பால முன்னேறணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமா இருப்பாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க ஆளுமை திறன், தலைமை பண்பு மற்றும் தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகம் கொண்ட நபர்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன, சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், பாதகமான விளைவிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ராசி அதிபதி ராஜகிரகமா இருக்கக்கூடிய சூரிய பகவான் அப்படிங்கிறதுனால இந்த சிம்மராசி அன்பர்கள் எப்பொழுதுமே ராஜபோகத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா எந்த ஒரு காரணத்துக்காகவுமே அதை மாத்திக்கொள்ள மாட்டீங்க. அந்த ஒரு விஷயம் உங்களோட அகராதியிலேயே இருக்காது. உங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே வேகம் காட்டக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அதே போல உங்களுக்கு பின்னாடி இருந்து குறை கூறுறதும் சரி, உங்க கூட இருந்துகிட்டே துரோகம் செய்யறதும் சரி, இந்த ஒரு விஷயம் எப்பொழுதுமே உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரியான நபர்களை நீங்க எப்பவுமே திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. ஒரு தடவை வெறுத்துட்டு அவ்வளவுதான், திரும்ப அவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில இடமே கிடையாது. அந்த அளவுக்கு கர்வம் கொண்ட நபர்கள் சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்த எளிய ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, சிவன் தாங்க சூரிய கோத்திரத்தை சேர்ந்தவரா இருக்கிறாரு. சிவனுடைய அம்சம் தான் இந்த சூரிய பகவான். அதனால இந்த பூவுலகத்துல சூரியனுக்கு நிகரா ஒரு தலம் இருக்கு அப்படின்னு பார்த்தா அது வந்துட்டு நம்மளுடைய திருவண்ணாமலை தான். அதனால இந்த சிம்மராசி அன்பர்கள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி வருவதன் மூலம் எண்ணற்ற நல்ல பயன்களை உங்களால் பெற முடியும். ஏன்னா திருவண்ணாமலை அப்படிங்கிறது ஒரு அக்னி தலமா பார்க்கப்படுது. அதனாலதான் சூரிய பகவான் உங்களுக்கு பரிபூர்ண அருளும் கிடைக்கவும் சிவபெருமானை நீங்க திருவண்ணாமலை சென்று வழிபட்டு வருவதன் நன்மை வரும். அது மட்டும் இல்லாம நீங்க வீட்டிலேயே சிவபெருமான் வழிபாடு செய்யலாம், அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். முடிஞ்சா இந்த மாதம் ஒரு முறையாவது திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை வணங்கி வாருங்கள். கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் வரும். இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலகி ஓடிடும். திருவண்ணாமலை அண்ணாமலையாரின் அருளால் சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கும். மேலும் உங்களுக்கு அண்ணாமலையார் பிடிக்கும் என்றாலும் அண்ணாமலையாருக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவபெருமானின் பரிபூரண அருளும் சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க சிவபெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். ஜோதிட ரீதியா நடக்கிறது, நடக்க போகுது, இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே 100% தீர்வு சொல்லப்படுதுங்க. உங்களோட ஜாதகத்தை கணிச்சு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை எளிதாக தெரிஞ்சு கொள்ள முடியும். கட்டாயம் இந்த நம்பர் உங்களுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். கஷ்டப்படுற சிம்மராசி அன்பர்கள் உங்களோட ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க இந்த நம்பர் கட்டாயம் பயனுள்ளதா இருக்கும். பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். சரி வாங்க, நாம இப்போ இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில கேதுவும், கலஸ்திரஸ்தானத்தில் சனியும் ராகுவும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதனும், தொழிற்ஸ்தானத்தில் குருவும் சந்திரனும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாயும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது 11ஆம் தேதி குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும், 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், 16ஆம் தேதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறப்போகிறார். இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் தாங்க உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய நல்லது கெட்டதை உருவாக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. அந்த வகையில இந்த கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில எப்பவுமே எதிர்நீச்சல் போட்டு முன்னேற்றம் மட்டுமே உங்களுடைய குறிக்கோளா வாழ்ந்து வரக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே கவனமா இருக்க வேண்டிய மாதம். திடீர் திடீர்னு தேவையில்லாத டென்ஷன்கள் வரலாம். நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு அவங்க கிட்ட தேவையில்லாம ஏதாவது மனஸ்தாபங்களும் ஏற்படலாம். ரொம்ப நாளா வாங்கணும் அப்படின்னு நினைச்ச பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆனா எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரமா முடிவெடுக்கிறது தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பா இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். அது மட்டும் இல்லாம ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும் இந்த காலகட்டத்துல.
நன்மைகள் பலவும் பெற நீங்க எல்லா விஷயத்துமே கொஞ்சம் கவனமாகவும் தீவிரமாகவும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது ரொம்பவுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய நீங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலுமே நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு வெற்றியை பெற முடியும். குடும்பத்திலையுமே மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உங்களை நீங்க கொஞ்சம் கவனமா உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அவங்க உங்களை அனுசரிச்சு போவாங்க. எதிர்பாராத செலவுகளும் வரலாம். அதனால செலவு விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். வாகனங்களை இயக்கும் பொழுது நிதானமா போகணும். பெண்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா விஷயத்திலுமே நிதானமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும் யோகம் இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து சேரும். கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்திக்கிறது புத்திசாலித்தனம். கூட இருக்கிறவங்க கிட்ட ஆலோசனையை நல்லபடியா மேற்கொண்டு உங்களோட காரியங்களை முன்னெடுப்பது உங்களோட வெற்றிக்கு வரக்கூடிய தடைகளை வராமல் காக்க உதவும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான காலகட்டம். இருந்தாலுமே புத்தி கூர்மை உங்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம். வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. மாணவர்கள் திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது கல்வியில வெற்றிக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பு. சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் சக ஊழியர்களிடம் சகஜமா பேசி பழகுவது ரொம்ப நல்லது. பண வரத்து அதிகமாகும். எதிர்ப்புகள் நீங்கி எந்த ஒரு விஷயத்திலுமே உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பண செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவியும் கிடைக்கப்பெறும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பாக வெளியூர் பயணங்கள் சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குமே வேண்டிய உதவிகள் உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலம் தக்க சமயத்துல உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். திறமையா வேலை செய்வதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். சிலருக்கெல்லாம் சிறப்பா பணியாற்றுவதன் மூலம் எதிர்பார்த்த பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றங்கள் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம், மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரலாம். எச்சரிக்கை இருக்கிறதன் மூலம் அதை தவிர்க்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படியா நடந்துக்குவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வீடுகளையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி வீண் விவாதங்கள்ல தலையிடாமல் தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வீண் விவாதம் மேற்கொள்ளாதீங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போறது. தொழில் மற்றும் வியாபாரம், குடும்ப உறவுகள் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். மேலும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா நீங்க மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி வணங்கி வருவது பொருளாதார நிலையை உயர்த்தக்கூடிய ஒரு பரிகாரமா பார்க்கப்பட்டிருக்கு.
இந்த பரிகாரத்தை நீங்க வெள்ளிக்கிழமையில செய்வது ரொம்பவுமே நல்லது. இது ஒரு எளிய பரிகாரம் தாங்க. மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் புகைப்படம் முன்பு இந்த ஸ்லோகத்தை சொல்லிவாங்க. நல்ல ஒரு பொருளாதார நிலை மேம்படுவதை நீங்க கண் கூட காண முடியும். என்ன நண்பர்களே, உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் ஓம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையுமே 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் பரிபூர்ண அருளாலும் உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதார நிலை நல்ல உயர்ந்து வருவதற்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், வீட்டுல இருக்கவங்க, மத்தவங்க யாராவது சிம்மராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும். மேலும் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்க இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.